السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அவனுடைய மார்க்கத்தை தூய எண்ணத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நம்முடைய பேசக்கூடிய பேச்சுக்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. மனிதனுடைய உடல் உறுப்புகளில் ரொம்ப முக்கியமான உறுப்பு என்பது நாக்கு. இந்த நாக்கை வச்சுதான் நம்ம என்ன செய்யறோம், ஏராளமான விஷயங்களை இன்னைக்கு நாம பேசிட்டு இருக்கிறோம். இப்படி நாம் பேசக்கூடிய பேச்சுக்கள் எப்படி அமைய வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. அழகான சொற்களை பேசக்கூடியவங்களா இருக்கணும், மென்மையான வார்த்தைகளை பேசக்கூடியவங்களா இருக்கணும், கடின வார்த்தைகளை தவிர்த்துவிட்டு அசிங்கமான அருவருப்பான வார்த்தைகளை பேசாமல் நம்முடைய பேச்சு பிறருடைய மனதை புண்படுத்தி விடாமல் நல்ல சொற்களை, அழகான வார்த்தைகளை, மங்களகரமான வார்த்தைகளை, அழகான பேச்சுக்களை பேசக்கூடிய பேச்சுக்களாகத்தான் நம்முடைய பேச்சுக்கள் இருக்க வேண்டும் என்று என்ன செய்கிறது இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு, 647வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னல் அப்த லயத்தகல்லமு பி கலிமாத்தி, ஒரு அடியான் பின்விளைவை பற்றி யோசிக்காமல் சில வார்த்தைகளை, சில பேச்சுக்களை பேசி விடுகிறான். ஒன்னு பேசுவான், அதனுடைய விளைவு பற்றி தெரியாது, ஆனா பின்னாடி மிக பெரிய ஒரு பாதிப்பை அந்த பேச்சு ஏற்படுத்தும். அந்த பின்விளைவுகளை பற்றி யோசிக்காமல் அவன் பேசிவிடுகிறான். ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியா சொல்றாங்க, மா யதபய்யனு ஃபீஹா யஸில்லு பிஹா ஃபின்னார் அபஅத மிம்மா பைனல் மஷ்ரிகி. இப்படி எதிர்விளைவை யோசிக்காமல் பேசுற அந்த பேச்சு, அதனுடைய காரணத்தால் அவ என்ன நிலைக்கு ஆளாகி விடுகிறான் என்று தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அதன் காரணமாக அவன் இரண்டு கிழக்கு திசைகளுக்கு உள்ள தூரம் இருக்கா இல்லையா? இரண்டு கிழக்கு திசை, இந்த பூமி எடுத்துக்குங்க, இந்த பக்கம் அந்த பக்கம், இரண்டு கிழக்கு திசைகளுக்கு உள்ள தூரத்தை விட அதிகமான அளவு அவன் நரகத்தில் விழுந்து விடுகிறான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நரகத்துடைய அதல பாதாளத்துல அவன் விழுந்து விடுகிறான், அவன் விழுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, எவ்வளோ பெரிய ஒரு துயரமான மோசமான ஒரு நிலைக்கு இப்படி பின்விளைவை பற்றி பேசாமல் பேசக்கூடிய பேச்சு எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது பாதிக்கலாம். அதாவது நரகம் என்பது ஆழமான ஒரு இடம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறாங்க, ஒரு முறை ஒரு சப்தம் ஒன்று கேட்குது, திடீரென்று ஒரு சப்தம் கேட்குது. அப்ப ரசூலுல்லாஹ் மக்கள்கிட்ட கேட்கிறாங்க, இது என்ன சப்தம் தெரியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நன்கறிந்தவர்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த சப்தம் என்பது நரகத்துடைய மேல் பரப்பிலிருந்து ஒரு கல், ஒரு பெரிய கல்லை அல்லாஹ் என்ன செஞ்சான், தூக்கி வீசினான். ஏறத்தாழ 70 ஆண்டுகள் கழித்து தான் அந்த கல் என்ன செய்கிறது, அந்த நரகத்துடைய அடிப்பாகத்தை வந்து அடைகிறது அப்படின்னு என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்க. எவ்வளோ பெரிய ஆழமா இருக்கு பாருங்க. நரகத்துடைய ஆழத்துக்கு என்ன செஞ்சிடறான் ஒரு மனிதன், பின்விளைவை பற்றி பேசாமல் யோசிக்காமல் பேசிவிடுகிறான், அவன் நரகத்துடைய ஆழத்துல போய் விழுந்து விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நம்ம ஹதீஸ் கிரந்தங்களை பார்க்க முடிகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பேசுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் வகூலு கௌலன் சதீதா. இந்த வசனத்தை நம்ம என்ன செய்வோம், அவ்வப்போது கேள்விப்பட்டுட்டு இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஈமான் கொண்ட அந்த மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், ஓ இறை நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு நீங்கள் அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே நீங்கள் சொல்லுங்கள். கட்டளைங்க, ஆர்டர். உங்களுடைய பேச்சு எப்படி இருக்கணும்? நேர்மையான பேச்சா இருக்கணும். உங்களுடைய பேச்சு அழகான பேச்சா இருக்கணும். எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, அதாவது எந்த ஒரு முஸ்லிம் சிறந்த முஸ்லிம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அதாவது முஸ்லிம்களிலேயே சிறந்தவர் யார் என்று ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாருடைய நாவிலிருந்தும் கையிலிருந்தும் பிற மக்கள் தொல்லை பெறாமல் இருக்கிறார்களோ அவர்தான் முஸ்லிம்களில் சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப அன்புக்குரியவர்களே, நாம் பேசக்கூடிய பேச்சு இருக்கா இல்லையா, நல்ல அழகான இனிமையான வார்த்தைகள் கொண்ட பேச்சா இருக்கணும். இந்த பேச்சுக்கள் சில நேரத்துல மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்திடலாம். ஒருத்தர் பேசக்கூடிய பேச்சு ஒரு குடும்பத்துல பிரிவை ஏற்படுத்தி விடலாம். ஒருவன் பேசக்கூடிய பேச்சு கடுமையான விளைவை ஏற்படுத்தி விடலாம். ஒருவன் பேசக்கூடிய ஒரு பேச்சு இரு நாடுகளுக்கிடையே மிகப்பெரிய ஒரு போரை கூட என்ன செஞ்சலாம், மூட்டி விட்டுடலாம். இந்த ராணுவ ரகசியத்தெல்லாம் விற்கிறாங்களா இல்லையா? ஒரு நாட்டுடைய ராணுவ ரகசியத்தை இந்த வாய் மூலமா தான் சொல்றான். இப்படி சொல்லும் பொழுது மிகப்பெரிய ஒரு விளைவு ஏற்படக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய பேச்சு என்பது அழகான பேச்சா இருக்கணும், கடினமா இருக்கக்கூடாது, எரிந்து விழக்கூடாது, அசிங்கமான பேச்சு பேசிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல ரசூலுல்லாஹ் பத்தி சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கையாகவோ செயற்கையாகவோ அருவருப்பான வார்த்தையை என்னைக்குமே பேசுனது கிடையாது. ஆனா இன்னைக்கு சர்வசாதம் என்ன செய்வான், சில பேரு வார்த்தையை அள்ளி போட்டுருவான், அசிங்கமான வார்த்தை பேசுவாங்க. தன்னிடத்துல வேலை செய்யக்கூடிய தன்னுடைய தொழிலாளியை கண்டமேனிக்கு என்ன செய்கிறது, திட்டக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட வார்த்தைகளை என்ன செய்யக்கூடாது, ஒரு கால் நாம் பயன்படுத்தி விடக்கூடாது. அதனால்தான் சொல்லுவாங்க, திருக்குறள்ல கூட ஒரு குறள் இருக்கு, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படிம்பாங்க. ஒரு காயம், தீயினால் ஏற்பட்ட காயம் கூட என்ன செஞ்சிடும், அது ஆறிடும். ஆனா நாக்குனால ஒருத்தன் பேசினா வச்சீங்களேன், அது காலகாலமா என்ன செய்யும், மாறவே மாறாது. நம்ம கூட சில நேரத்துல பார்க்கலாம், இவன் என்னை பார்த்து இப்படி பேசிட்டான், இந்த வார்த்தையை சொல்லிட்டான், அதை நான் மறக்கவே மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்போ இது மாதிரி நாம ரொம்ப கவனமாக நம்முடைய பேச்சுகளை நாம் என்ன செய்யணும், அமைத்துக் கொள்ள வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. அல்லாஹ் அழகான சொல்லை என்ன செய்யறான், நீங்கள் பேசினா அழகா பேசுங்க, அல்லது பேசினா நல்லதை பேசுங்க. ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறாங்க, நீங்கள் பேசினால் நல்லதை பேசுங்க, இல்லை என்றால் வாய் மூடி மௌனமாயிருங்க, அதுதான் உங்களுக்கு சிறந்தது அப்படிங்கிறாங்க. இதை நாம் விளங்கி நம்முடைய பேச்சுக்கள் நன்மையான பேச்சுக்களா இருக்கணும். நாம் நம்முடைய நாவை நன்மைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நாம் ஏற்படுத்தணும். இப்படிப்பட்ட விளைவை ஏற்படுத்தக்கூடிய பேச்சுக்களை பேசாமல், விபரீதங்களை ஏற்படுத்தக்கூடிய பேச்சுக்களை பேசாமல், அசிங்கமான வார்த்தைகளை பேசாமல் நாம் பாதுகாப்போடு இருந்து நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய, நல்ல சொற்களை பேசக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.